நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதமும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரியான கேடி பில்லாக கில்லாடிறாங்க. ரெண்டு பேரும் போட்ட பிளான்ல அழகாக மாட்டிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் திக்கு திணறி போய் முழிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ என்னடா இது, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இப்போ இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு ஏதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு பக்கம் நார்மலாக போயின்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம வெண்பா இருந்தேன்னு எப்போ பார்த்தாலும் மல்லி மல்லின்னு கேட்டுன்னு இருக்காங்களே, இந்த மல்லியை ஒரே அடியாக காலி பண்ணிட்டா அதுக்கப்புறம் யார் பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆசி புஷ்னா வெண்பா பக்கத்துக்கு மல்லி வேறு வந்துடுறா, அதுவும் ஒரு பக்கம் இரிட்டேட் ஆகுது. அதனால தான் இவ இப்படிலாம் சொல்லிட்டு ரஞ்சித் வந்து ஆள் வச்சு ஒரு பக்கம் நம்ம மல்லியை கடத்திடுறாங்க. என்னடா சொல்கிறேன், இது உண்மையாக? ஆமாங்க, அட ஆமாம் இது உண்மைதாங்க. மல்லியை வந்து ஆள் வச்சு கடத்திடுறாங்க. இப்போ மல்லிக்கு என்ன நடக்க போகுது, மல்லி உயிரை யார் காப்பாற்ற போகிறாங்க? மல்லி ஒரு பக்கம் சங்கிலில் கட்டி போட்டு ஒரு குடோனில் போட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அடிபட்டுட்டு இருக்கு. ஐயோ என்னடா இது, ஏன் செல்லக்குட்டி மல்லிக்கு இந்த மாதிரி ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மல்லி ஃபேவரட் ஹீரோ எல்லாம் இருப்பீங்க, அவங்க எல்லாரும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சித் இருக்கால அவர் போயிட்டு என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கிட்ட இனிமேல் பேசலைங்க, போயிட்டு வெண்பா கிட்ட வாண்டடாகவே ஒரு பக்கம் பாசத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க, வேணுமென்னே ஒரு 4 நாளைக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு ஐடியா கொடுத்தது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் நம்ம ராஜேஸ்வரி தாங்க. ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, எப்படி அந்த மல்லிக்கு வெண்பா குட்டிக்கு எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சு அதே மாதிரி நீ வந்து வெண்பாவை கரெக்ட் பண்ணு, அதுக்கடுத்து எல்லாமே தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவுக்கு பிடிச்சது எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஒரு பக்கம் கொஞ்ச நாள் போக போக 2 நாள் வெண்பா வந்து ரொம்பவே கோபமாக நடந்துறாங்க. நாலாவது நாள் சரி ரஞ்சிதா ஆண்டி ரஞ்சிதா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம விஜய்க்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கு, எப்படியோடாபா நம்ம பொண்ணை பார்த்துறதுக்கு ஒருத்தி கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிடலான்னு ஓகே சொல்லிடுறாரு. அதே சமயத்தில் உடனே அவளோட கொஞ்சம் சுயரூபம் 2 தாளம் வெளியே வந்துடுதுங்க. அதை வந்து நம்ம விஜய் கரெக்டாக பார்த்துறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களும் மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி பேசின்னு இருக்காங்க. இந்த பாரு கரெக்டாக இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, பிளான் பண்ணி நடிக்கிற மாதிரி அப்படியே கண்டினியூவாக நடி, அதுக்கப்புறம் அவளை ஒரே அடியாக என்ன வேணால் பண்ணலாம், தலைமுழுங்கிட்டு கூட போயிடலாம், அதுக்கப்புறம் பொண்ணை பாரு மயிரை பாரு, நீ உன் பாட்டுக்கு சந்தோஷமாக விஜய் கூட எங்கேனா என்ஜாய் பண்ணுப்போம், அந்த பொண்ணை அப்படியே அவங்க பாட்டா வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு முடிக்க விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பேசின்னு இருக்கா. இதை கேட்டதும் பக்குன்னு ஆயிடுது ஒரு பக்கம். அடா பாவிங்களா டே, என்னடா யோசிச்சுன்னு இருக்கீங்க, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களால் நம்பனத்துக்கு சரியான செய்கையாக செஞ்சு விட்டு போகிறீங்க போலயே, இதுக்கு தான் யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க அப்படின்ற உதாரணம் இங்கே நல்லாவே ஒரு பக்கம் ஒத்து போகுதுங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமாகவும் ஒரு பக்கம் பதட்டமாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நாளைக்கு இருந்து நான் வேறு லொக்கேஷன்லேருந்து வீடியோ போடுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த லொக்கேஷன் திடீர்னு சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. வெள்ளிக்கிழமை தான் இங்கேருந்தே கிளம்ப போகிறோம். திடீர்னு என்ன பண்ணுறது, வாழ்க்கைன்னா அப்படி தாங்க, திடீர்னு எந்த நேரத்தில் எந்த திருப்பினாலும் மாறலாம். அதனால் பொறுத்துருங்க. அன்னைக்கு போயிட்டு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுக்கு தகவலை ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் உங்களுக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் காத்துன்னு இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக. டாடா.